பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் தொன்னூற்றி நான்காவது திருப்பதிகம். தலம் திருப்புகலூர், பண் திருத்தாண்டகம், திருச்சிற்றம்பலம். இருநிலனாய் நீராகி இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமான நாயெரியும் காற்றுமாகி அருணிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமே ஆகி நெருநலையயில்றாகி நாளையாகி நிமிர்புள் சடைகள் இருந்தவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானே ஆகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோராணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டம் ஆகி எண்ணாகி எள்ளுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடரயம் மடிகள் நின்றவாறே. கல்லாகி களராகி காணுமாகி கல்லாகி களராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலமூன்றாய் கனவாகி நனவாகி கங்குளாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறை கடலாய் குறை கடற்கோர் கோமானுமாய் நீற்றானை நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றான ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் மடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியும் ஆகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையொடைம்பூதம் தானே ஆகி பங்கமாய் பல சொல்லும் தானே ஆகி பால்மதியொடாகி ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கண்ணியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவாறே. மாதா பிதா ஆகி மக்களாகி மறிகடலும் மாள் விசும்பும் தானே ஆகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலி தோளாடை குழகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைவார் நினைந்தார்க்கு எளிதே ஆகி யாதானும் என நினைந்தார்க்கு எளிதே ஆகி அழல் வண்ணன் வண்ணர்தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்தும் ஆகி அறிவாகி அழலாகி அவியும் ஆகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீள் அகலம் தானே ஆகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன் அடைந்தோர் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார்தாம். பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடரை சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வும் ஆகி பாலாகியல் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூவோ பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணந்தானே ஆகி ஏலாதன எலாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடரையும் அடிகள் நின்றவாறே. எழும் சுடரையும் அடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். அம்மை கருந்தார் குழலியம்மை கருந்தாள் குழலியம்மை உடனுரை சுவாமி அக்னிபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.